Good morning students. Test number 2, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், Early revolts against British rule in India. இந்த டெஸ்ட்டில் மொத்தம் 10 கேள்வி இருக்குது. கேள்வி எண் 11லேருந்து 20 வரைக்கும். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். கேள்வி எண் 11. கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்ஸ் ஆகியோர் மருது சகோதரர்களுக்கு எதிராக படை நடத்தி சென்றதற்கான காரணம் என்ன? Colonel Agnew and Colonel Ince marched on Sivaganga. Why? Option A, கட்டபொம்மனின் சகோதரர்களை ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்க மறுத்தது. They refused to hand over the brothers of Kattabomman. Option B, வேலுநாச்சியாருக்கு பாதுகாப்பு அளித்தது. They protect Velu Nachiyar. Option C, Sivagiri பாளையக்காரருக்கு எதிராக போர் தொடுத்தது. They made war against Sivagiri Palayam. Option D, இவை அனைத்தும், ஆல் ஆஃப் these. இதுக்கு சரியான பதில் என்ன? கட்டபொம்மனின் சகோதரர்களை ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்க மறுத்தது. அதனால தான் கர்னல் அக்னியூ கர்னல் இன்ஸ் படையெடுத்து போயிருப்பாங்க. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் பிப்ரவரி 1801இல் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்ன மருது அவர்களை தமது தலைமையிடமான சிறுவயலுக்கு அழைத்துச் சென்றார். அடுத்து நேரா கீழே வாங்க, ரெண்டாவது பாக்ஸ் இருக்கு பாருங்க. தப்பி ஓடியவர்களை யார? ஊமைத்துரையும் செவத்தையாவும். இவங்க ரெண்டு பேரும் யாரு? இவங்க ரெண்டு பேரும் கட்டபொம்மனோட பிரதர்ஸ். ஒப்படைக்கும்படி மருது சகோதரர்கள் வலியுறுத்தப்பட்டனர். ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இதையடுத்து கர்னல் அக்னியூவும் கர்னல் இன்ஸும் சிவகங்கையை நோக்கி படையெடுத்து சென்றனர். இது அப்படியே ரைட் சைடில் இங்கிலீஷ்லையும் டெக்ஸ்ட் பாக்ஸில் இருக்குது. அப்போ ஊமைத்துரை செவத்தையா இவங்க ரெண்டு பேரும் யாரு? த பிரதர்ஸ் ஆஃப் கட்டபொம்மன். கரெக்டுங்களா? அவங்கள வந்து விட மறுத்தாங்க. அதனால தான் கலோனல் அக்னியும் கலோனல் இன்ஸும் வந்து படையெடுத்து போயிருப்பாங்க. அடுத்து கேள்வி எண் 12. புதிய இராணுவ விதிகளை பின்பற்ற இராணுவ வீரர்களை கட்டாயப்படுத்திய சென்னை மாகாண படை தளபதி யார்? Who is the Chennai Provincial Force Commander who forced the soldiers to follow the new army regulations? Option A, William Bentinck. Option B, Henry William. Option C, Thomas Munro. Option D, Sir John Cradock. சரியான பதில் option D, Sir John Cradock. இவர் தான் புதுசு புதுசாக ரூல் போட்டிருப்பாரு. பாருங்க, புரட்சி ஏற்படுவதற்கான இயக்க சக்தியாக தலைமை தளபதி சர் ஜான் கிரடாக் வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறை அமைந்தது. இந்த விதிமுறைகளின்படி இந்திய வீரர்கள் சீருடையில் இருக்கும்போது சாதி அடையாளங்களையோ காதணிகளையோ அணியக்கூடாது என கேட்டுக்கொள்ளப்பட்டனர். அவர்கள் தாடையை முழுமையாக சவரம் செய்யவும் மீசையை ஒரே பாணியில் வைத்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டார்கள். புதிய வகை தலைப்பாகை எரிகிற தீயில் எண்ணெய் சேர்ப்பது போலானது. அப்போ புதுசு புதுசாக ரூல் போட்டாங்க. யார் ரூல் போட்டா? சர் ஜான் கிரடாக். இதே ஸ்டேட்மெண்ட்டு ரைட் சைடில் இங்கிலீஷில் பிளாக் கலர் பாக்ஸ்லையும் ரெட் கலர் பாக்ஸ்லையும் இருக்குது. அதையும் ஒருத்தர ரீட் பண்ணிக்கோங்க.
அடுத்து கேள்வி எண் 13. கட்டபொம்மனை கயத்தாறு என்னும் இடத்தில் பாளையக்காரர்கள் கூடியிருந்த அவையில் விசாரணை செய்தவர் யார்? Who investigated Kattabomman in which villagers gathered at Kayathar? Option A Colonel Heron, option B Bannerman, option C Edward Clive, option D Campbell. சரியான பதில் பேனர்மென். அவர் தான் வந்து ஒரு முறையற்ற ஒரு விசாரணையை கயத்தாரில் நடத்தியிருப்பார். ஆனால் கட்டபொம்மன் எல்லாத்துக்கும் ஆமாம் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டு அவரை தூக்கில் போட்டுருவாங்க. சரிங்களா? இந்த முறையற்ற விசாரணையை நடத்தினது யார் அப்படின்னா பேனர்மேன். புக் ப்ரூஃப் பார்ப்போமா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. பானர்மன் விசாரணை என்ற பெயரில் ஒரு கேலி கூத்தை பாளையக்காரர்களின் முன்பாக அக்டோபர் 16 அன்று அரங்கேற்றினார். விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டார். திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளிய மரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். அப்ப கட்டபொம்மன் தூக்கில போடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? ஒரு விசாரணை. அந்த விசாரணையை நடத்தினது யாரு? பேனர்மேன். இதே ஸ்டேட்மெண்ட் ரைட்ல ப்ளூ கலர் பாக்ஸ்ல இருக்கு, அதை ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து கேள்வி எண் 14. கான்பூரில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? Who led the rebellion in Kanpur? Option A Kunwar Singh, option B Hazrat Begum, option C Nana Sahib, option D Tantia Tope. The correct answer is option C Nana Sahib. எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 86 எடுத்துக்கோங்க. கடைசி பேஷ்வா மன்னரான இரண்டாவது பாஜிராவின் தத்து பிள்ளையான நானா சாஹிப் கான்பூர் பகுதியில் இந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கினார். பேஜ் நம்பர் 80 இங்கிலீஷ் புக்கில். Nana Sahib, the adopted son of the last Peshwa Bajirao II, provided leadership in the Kanpur region. அடுத்த கேள்வி, ஆற்காடு நவாபின் சகோதரர் மாபூஸ் கான் ஆங்கிலேயர் துணையுடன் திருநெல்வேலியை முற்றுகையிடச் சென்ற ஆண்டு எது? In which year did the Nawab of Arcot brother Mahfuz Khan besiege Tirunelveli along with the British? Option A 1758, option B 1760, option C 1755, option D 1762. The correct answer is option C 1755. எங்க இருக்குன்னு பார்ப்போமா? 69வது பக்கம் எடுங்க. தமிழ் புஸ்தகத்தில் பூலித்தேவரின் புரட்சியின் டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்தே வாசிங்க. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனி படை ஒன்றை அழைத்து கொண்டு மார்ச் 1755இல் மாபூஸ் கான், இவர் யாரு? ஆற்காட்டு நவாபின் சகோதரர், திருநெல்வேலிக்கு சென்றார். இதே இது ரைட் சைடில் ரிவால்ட் ஆஃப் புலித்தேவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் 1755 தான் இயர் கொடுத்துருப்பாங்க. முதல்ல ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. கேள்வி எண் 16. Who attacked the Kalaiyar Kovil palace in 1772? 1772ஆம் ஆண்டு காளையர் கோவில் அரண்மனையை தாக்கிய கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி யார்? இந்த அட்டாக்ல தான், இந்த போரில் தான் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களுடைய கணவர் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டிருப்பார். சரிங்களா? Option A Captain Campbell, option B Captain Gillespie, option C Lieutenant Colonel Bonjour, option D Lieutenant Colonel George.
சரியான பதில் ஆப்ஷன் சி கொலோனல் பான் ஜோர். பான்ஜோர், கர்னல் பான்ஜோர் தலைமையில் தான் இந்த போர் நடந்திருக்கும், காளையர் கோவில் போர். இந்த போரில் தான் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய கணவர் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டிருப்பார். எந்த வருஷம்? 1772. பக்கம் 70 எடுத்துக்கங்க. 1772இல் ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையர் கோவில் அரண்மனையை தாக்கினர். இதனால் மூண்ட போரில் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டார். பேஜ் நம்பர் 64ல் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு புக் ப்ரூஃப் இருக்கு. அடுத்த கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மன் 1798ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனிக்கு செலுத்த வேண்டிய வரி நிறுத்தம் எவ்வளவு? How much was the withholding tax payable by Veerapandiya Kattabomman to the East India Company up to 1798? Option A 3310 pakoda, option B 3312 pakoda, option C 3315 pakoda, option D 3320 pakoda. அப்போ நாணயத்தை வந்து அங்கே பக்கோடான்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? சரியான பதில் ஆப்ஷன் ஏ 3310 பக்கோடா. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 71 எடுங்க. ஜாக்சனோடு ஏற்பட்ட மோதல்னு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது 1798ஆம் ஆண்டு வாக்கில் 3310 பக்கோடாக்களாக இருந்தது. கன்ஃபரன்டேஷன் வித் ஜாக்சன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இங்கிலீஷ் புக்குக்கான புக் ப்ரூஃப் இருக்குது, லைட்டாக ரீட் அவுட் விட்டுக்கோங்க. அடுத்த கேள்வி, சிவகிரி பாளையத்திற்கு ஆதரவாக திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டவர் யார்? இன் மே 1799. இந்த கொஸ்டினை வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியணும். 1799ல என்ன பண்ண போறாங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போட போறாங்க. அப்போ அவரை எதிர்த்து போராடுறதுக்கு தான் இந்த மூணு படைகளையும் உத்தரவு போட்டு கொண்டு போயிருப்பாங்க, சரிங்களா? சரி, அந்த பிரபு யாருன்னு கேட்குறாங்க. In May 1799 who issued orders from Madras for the advance of forces from Tiruchirappalli, Thanjavur and Madurai to Tirunelveli? Dufferin Prabhu, Gillespie Prabhu, Irwin Prabhu, Wellesley Prabhu. The right answer is Lord Wellesley, அப்படி இல்லைன்னா வெல்லஸ்லி பிரபு. இவர் தான் உத்தரவு போட்டிருப்பார். பக்கம் 72 எடுங்க. பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை. மே 1799இல் மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். அதே இது பக்கம் 67 ஆங்கில புஸ்தகத்தில் இருக்கு, அதையும் ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து கேள்வி எண் 19. 1801ஆம் ஆண்டு நிகழ்ந்த இரண்டாம் பாளையக்காரர்கள் போரின் இறுதியில் கலகக்காரர்கள் எந்த நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்டனர்? In 1801 the rebels were exiled into which country? Option A Penang, Malaysia பக்கத்தில் இருக்கு. Option B Sri Lanka, option C Myanmar, option D Indonesia. The correct answer is Malaysia பக்கத்தில் இருக்கிற பினாங் அப்படிங்கிற நகரத்துக்கு தான் நாடு கடத்தப்பட்டிருப்பாங்க. மொத்தம் 72 பேர், 73 பேர் நாடு கடத்தப்பட்டிருப்பாங்க.
1801 நவம்பர் 16இல் பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். இது இந்த ஊமைத்துரை செவத்தையா கட்டபொம்மனுடைய இரண்டு சகோதரர்களையும் தலையை துண்டிச்சு கொன்னுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்கள பீரங்கியில் கெட்டி சுடுவாங்க. ஒரு 73 பேரை மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா மலேயாவில் உள்ள பினாங்கிற்கு நாடு கடத்திடுவாங்க. சரிங்களா? தமிழ் புஸ்தகம் 74, இங்கிலீஷ் புக் வந்து 68 பேஜ், ரெண்டுலேயுமே புக் ப்ரூஃப் அவைலபிள். அடுத்த கொஸ்டின் போகலாமா? கேள்வி எண் 20. கிழக்கிந்திய கம்பெனி எந்த ஆண்டு ஏற்பட்ட போரின் முடிவில் சேலம் மற்றும் திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்களை பெற்றுக்கொண்டது? East India Company acquired the revenue districts of Salem and Dindigul at the end of the war in which year? Option A 1790, option B 1791, option C 1792, option D 1793. The right answer is option C 1792. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? தமிழ் புஸ்தகம் 74வது பக்கம், English book page number 69. Vellore புரட்சி 1806 டைட்டில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தென் தமிழகத்தின் பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒடுக்குவதற்கு முன்பாகவே கிழக்கிந்திய கம்பெனி 1792இல் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் சேலம் மற்றும் திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதே தான் வேலூர் ரிவால்ட் 1806னு இங்கிலீஷ் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஒரு தடவை ரீட் அவுட் விட்டுருங்க. இதோட இந்த 10 கொஸ்டின் முடியுது. அடுத்த வீடியோவில் இன்னொரு செட் ஆஃப் கொஸ்டினோட பார்க்கலாம். Thank you friends.